அவர்களின் நெகிழ்ச்சியான வெற்றி கதைகளை தொடர்ந்து அடுத்ததாக சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவி ரெனி ஜாஸ்லின் அரசு பள்ளியில் பயின்று கடந்த ஆண்டு கடல்சார் பல்கலைக்கழகத்தில் உயர்கல்வி பயின்று இப்போது சிங்கப்பூரை சேர்ந்த கப்பல் நிறுவனத்தில் பணிபுரிய தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை என பாரதி கண்ட புதுமை பெண்ணாயிருக்கும் மாணவி ரெனி ஜாஸ்லின் அவர்களை தன்னுடைய வெற்றி கதையை பகிர்ந்து கொள்ள அன்போடு அழைக்கின்றோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மேலும் இவ்விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டுள்ள தமிழ்நாட்டின் அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும், அனைத்து தலைமை ஆசிரியர்கள் அவர்களுக்கும், கல்வித்துறை உயர் அலுவலர்களுக்கும், ஆசிரியர்கள் மற்றும் கல்வி வழிகாட்டிகள் அவர்களுக்கும், என் அன்பிற்கினிய மாணவ மாணவிகள் உங்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் என்ற வள்ளுவரின் குரலுக்கு இணங்க வெற்றி வாகை சூடியிருக்கும் நமது தமிழ்நாடு அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நடந்து கொண்டிருக்கும் இவ்விழாவில் பேசும் நான் இ ரெனி ஜாஸ்லின், சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்தவள். அரியக்குடி அரசு மேல்நிலை பள்ளியிலும் சிவகங்கை அரசு மாதிரி பள்ளியிலும் எனது பள்ளி படிப்பை நிறைவு செய்த பின் சென்னையில் உள்ள இந்திய கடல்சார் பல்கலைக்கழகத்தில் கடந்த ஓராண்டாக நாட்டிக்கல் சயின்ஸ் படித்து வந்தேன். இவ்வுயர்கல்வியின் தொடர்ச்சியாக சிங்கப்பூர் நிறுவனமான எம்எஸ்ஐ ஷிப்பிங் சர்வீசஸில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். அரியக்குடியிலிருந்து வந்த நான் இன்னும் சில நாட்களில் ஐரோப்பிய நாடுகளில் பதினெட்டு மாதங்கள் கப்பலில் பயணம் செய்ய உள்ளேன். கப்பல் துறையில் கல்வி கற்கவும் தொடர்ச்சியாக பணியாற்றவும் அரியக்குடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயின்ற பொழுது எனக்கு எட்டாம் வகுப்பில் உருவான பெருங்கனவே இதற்கு காரணம். கடலின் அலைகளும் காற்றும் எப்பொழுதும் ஒரு மாலுமிக்கு எதிராகத்தான் செயல்படும். கடினமான அலைகள் தான் ஒரு மாலுமியை சிறந்தவனாகவும் வாழ்க்கையில் உயர்ந்தவனாகவும் மாற்றும். கடினமான அலைகளோடு போராடு, உன் இலக்கை அடையும் வரை என்ற எனது சிந்தனைக்கும் கனவிற்கும் உரமிட்டு என்னை தன்னந்தனியாக வளர்த்து ஆளாக்கிய எனது தாய் ஆரோக்கியமேரி அவர்களுக்கு எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பின்தொடர்ந்து எங்கள் ஊரில் உள்ள அரசு பள்ளியிலிருந்து இருபது மாணவ மாணவிகள் இந்திய கடல்சார் பல்கலை பல்கலைக்கழகத்திற்கான நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்று தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். கிராமத்து மக்களும் உலகமெங்கும் சிறகடித்து பறக்க வழிநடத்தும் நான் முதல்விற்கும் தமிழக பள்ளி கல்வித்துறை அலுவலர்கள் அவர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறேன். தமிழ்நாட்டு அரசு பள்ளிகள் வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என்ற லட்சியத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கும் நமது மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் காலை உணவு திட்டம், நான் முதல்வன், தமிழ் புதல்வன், புதுமை பெண் என பல்வேறு திட்டங்களை மாணவ மாணவிகளுக்கென வழங்கி தமிழ்நாடு அரசை வழிநடத்தி கொண்டிருக்கும் நமது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு என்று எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி ஐயா.